வணக்கம். 12ஆம் வகுப்பு கணிதம் பயிற்சி 7.8, கணக்கு எண் 12. ஆரம் ஏ சென்டிமீட்டர் மற்றும் உயரம் பி சென்டிமீட்டர் கொண்ட ஒரு வெற்று கூம்பு ஒரு மேசையின் மீது வைக்கப்படுகிறது. இதன் அடியில் மறைத்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய உருளையின் கன அளவு கூம்பின் கன அளவை போல் 4/9 மடங்கு என்பதனை காட்டுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வெற்று கூம்பு, அந்த வெற்று கூம்பு அடியில் பார்த்திங்கன்னா ஒரு உருளை வந்து மறைத்து வைக்கப்பட்டுள்ளது. இப்போ இந்த உருளை மறைத்து வைக்கப்பட்டுள்ளது. இப்போ ஒரு கூம்பினுடைய ஆரம் பார்த்திங்கன்னா நமக்கு ஏ சென்டிமீட்டர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது கூம்பினுடைய உயரம் பார்த்திங்கன்னா நமக்கு பி சென்டிமீட்டர். இது கணக்கிலேயே கொடுத்துருக்காங்க. இது பி சென்டிமீட்டர், இது ஏ சென்டிமீட்டர். அடுத்தது உருளையினுடைய உயரம் வந்து நமக்கு ஹெச், அதனுடைய ஆரம் வந்து ஆர். அப்போ மீதி இந்த பகுதி வந்து நமக்கு ஏ மைனஸ் ஆர் அப்படின்னு கிடைக்கும். அடுத்தது இப்போ இந்த இரண்டு முக்கோணங்கள் எடுத்துக்கலாம். முக்கோணம் பெரிய முக்கோணம், அதே போல் சிறிய முக்கோணம், ரெண்டு முக்கோணங்கள் கிடைக்கும். இதிலிருந்து பார்த்தீங்கன்னா B by H equal to A by A minus R அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இதிலிருந்து நம்ம ஹெச் கண்டுபிடிச்சோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா H equal to B by A into A minus R அப்படின்னு நமக்கு கிடைக்குது. இப்போது உருளையினுடைய கன அளவுக்கான வாய்ப்பாடு வந்து பை ஆர் ஸ்கொயர் ஹெச். இப்போது பை ஆர் ஸ்கொயர் இன்ட்டு ஹெச்சுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த B by A into A minus R அதை வந்து நம்ம இங்கே பிரதியிட்டுக்கலாம். அடுத்தது இந்த ஆர் ஸ்கொயரை வந்து உள்ளே நம்ம பெருக்கலாம். அப்போது V equal to pi B by ஏங்கிறது வெளியே வச்சுட்டு ஆர் ஸ்கொயர் உள்ளே பெருக்கணும்னா A into R square minus R cube அப்படின்னு நமக்கு கிடைக்குது. இப்போ இதுக்கே நம்ம முதல் வகைக்கெழு கண்டுபிடிக்கணும். அப்போ V dash of R equal to pi B by A into 2AR, R square வகைப்படுத்தினா 2AR கிடைக்கும் இல்லையா? அடுத்தது மைனஸ் ஆர் கியூபை வகைப்படுத்தணும்னா 3 ஆர் ஸ்கொயர் அப்படின்னு நமக்கு கிடைக்கும். அதாவது V dash of R equal to pi B by A into 2AR minus 3 R square. அடுத்தது இரண்டாவது வகைக்கெழு. இரண்டாவது வகைக்கெழு கண்டுபிடிக்கும் பொழுது V double dash of R equal to pi B by A into 2AR, ஆர்ங்கிறது 1. அப்போது மைனஸ் 3 ஆர் ஸ்கொயர் வகைப்படுத்தணும்னா 6 ஆர் அப்படின்னு நமக்கு கிடைக்குது. அப்போது V dash of R equal to 0, முதல் வகைக்கெழுவை நம்ம 0 பண்ணுறோம். அதாவது pi B by A into 2AR minus 3 R square equal to 0. அப்போ 0 பண்ணும் பொழுது இந்த பை பி பை ஏ அப்படிங்கிறது சமக்குறிக்கு அந்த சைடு கொண்டு போகும்பொழுது 0. அப்போ மீதி நமக்கு 2AR minus 3 R square equal to 0ன்னு கிடைக்குது. இதிலிருந்து ஆர் ஈக்குவல் டு 0 அல்லது R equal to 2A by 3 அப்படின்னு நமக்கு கிடைக்குது.
R equal to 2a by 3 அப்படின்னா நமக்கு இரண்டாவது வகை கெழுவானது, அதாவது V double dash of R equal to minus 2 pi b அப்படின்னு கிடைக்கும். இது வந்து லெஸ் தேன் 0. லெஸ் தேன் ஜீரோனா நமக்கு உருளையினுடைய கன அளவானது பெருமத்தை அடையும். அப்போ உருளையின் கன அளவு பெருமத்தை அடையும். அப்போது R equal to 2a by 3. இப்போது உருளையின் கன அளவு என்னவாகுதுன்னு பார்க்கலாம். உருளையின் கன அளவுக்கு pi b by a into a r square minus r cube அப்படின்னு இருக்கு இல்லையா? அதில் ஆருக்கு பதிலாக நம்ம என்ன பிரதியிடணும்னா 2a by 3 அப்படிங்கிறத நம்ம பிரதியிடுவோம். அப்போ பிரதியிட்டு பார்க்கும் பொழுது pi b by a into ஆருக்கு பதிலாக 2a by 3ன்னு பிரதியிட்டோம்னா ஆர் ஸ்கொயர்னா 4a cube by 9 minus r கியூபுக்கு 8a cube by 27. இப்போ இதை மறுபடியும் சுருக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்னா 4 by 9 into 1 by 3 pi a square b அப்படின்னு நமக்கு கிடைக்கும். அப்போது that is equal to 4 by 9 into கூம்பினுடைய கன அளவு ஆகும். இதுதான் pi 1 by 3 pi a square பிங்கிறது கூம்பின் கன அளவு.